இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் நரசிம்மரை இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்தால் மொத்த கடனும் நீங்கும் என்ற தலைப்பில் ஒரு முக்கியமான பதிவு எடுத்துட்டு வந்திருக்கேன். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். பிரதோஷ நாளில் சிவபெருமானை தானே வழிபாடு செய்வார்கள். ஆனால் நரசிம்மரை வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லி இருப்பது சரியா என்று நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். சரிதான். பிரதோஷ நாள் பிரதோஷ நேரம் என்பது சிவபெருமானுக்கு மட்டும் கிடையாது, பெருமாளுக்கும் உரிய நாளாக சொல்லப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக பெருமாளின் அவதாரமான நரசிம்மருக்கு மிக மிக முக்கியமான நாள் இந்த பிரதோஷ நேரம். காரணம், நரசிம்மர் அவதாரம் எடுத்தது பிரதோஷ நேரத்தில்தான். சாயங்கால நேரத்தில் நரசிம்மர் அவதாரம் எடுத்து பிரகலாதனை காப்பாற்றிய கதை நாம் எல்லோரும் அறிந்ததே. இதன் அடிப்படையில் இந்த பிரதோஷ நேரத்தில் நம் கஷ்டங்கள் தீர வேண்டும் என்றால் நரசிம்மரை எப்படி வழிபாடு செய்வது, எந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது, ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளுவோமா மக்களே? செவ்வாய் சனி கடன் தீர்ப்பதற்கு மிகவும் உகந்த நாள். இன்று சனி மகா பிரதோஷம் என்பதால் இன்று மாலை சிவன் வழிபாட்டுக்கு சேர்ந்து இந்த நரசிம்மர் வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். வீட்டு பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று நரசிம்மரை மனதார நினைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே பூஜை அறையில் சாயங்காலம் நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து நரசிம்மரை மனதார நினைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய கடன் சுமை தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கடன் சுமை அல்லாது குடும்பத்தில் இருக்கும் எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அதை சொல்லியும் பிரார்த்தனை செய்யலாம். நரசிம்மர் உடனடியாக அந்த பிரார்த்தனையை தீர்த்து வைப்பார். ஏனென்றால் நரசிம்மருக்கு நாளை என்பதே கிடையாது. இன்றே இப்போதே நீங்கள் கேட்ட வரங்களை கொடுக்கும் சக்தி நரசிம்மர் ஒருவருக்கு மட்டும்தான் இருக்கின்றது. பிரார்த்தனையை வைத்துவிட்டு பின் இந்த திரையில் தெரியும் இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரியுங்கள். பிறகு ஏதாவது ஒரு நைவேத்தியம் அல்லது நீர்மோர் பானகம் வைத்து கற்பூர ஆரத்தி காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். நரசிம்மரை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை உச்சரித்து இன்றைய தினம் பிரதோஷ நேரத்தில் நரசிம்மரை வழிபாடு செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் உண்டு என்ற இந்த ஆன்மீக தகவல்களுடன் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.